ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து நேயர்கள் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி வந்து நம்ம வந்து தைரியமாக வந்து பேசுறது, அதாவது எப்படி அமைதி சுபாவம் உள்ளவங்க வந்து உள்நோக்கு முகமாக இருக்கவங்க வந்து எப்படி வந்து வெளிநோக்கு முகமாக இருக்கிறது, அதாவது குவைட் நேச்சர்லேருந்து வெளில வந்து எப்படி பேசுறது, வெளிமுகமாக எப்படி பேசுறது அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து யூஸ்வலி வந்து ரொம்ப குவைட்டாக இருக்கவங்களுக்கு தான் வரும். அது அவங்களால வந்துட்டு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க, இருக்கிற இடமே தெரியாது. அவங்களுக்கு வந்து பேசணுன்னா அப்படின்னா ஒரு பயம் இருக்கும். அது பேசணுன்னாவே ஒரு பதற்றம் க்ரியேட் ஆகும். ஏன்னா வந்து அவங்க பேசி அவங்களுக்கு பழக்கம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து உலகத்துல வந்து பார்த்திங்கன்னா பல விதமான நேச்சர் இருக்குது, பல விதமான சுபாவங்கள் இருக்குது. சில பேர் வந்து ஈஸியாக பேசுவாங்க, சில பேருக்கு சகஜமாக பேச முடியும், பேசுகிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதாவது பேசாமல் இருக்கவே முடியாது. சில பேரால் நல்லா படபடன்னு பேசுவாங்க. சில பேரால் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேசுறதுக்கே யோசிப்பாங்க. அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக கிடையாது, அவங்க பேசுறதுக்கு வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக இல்லை, அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. இப்போ எதாவது எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா எப்போவுமே குவைட்டாகவே இருப்பாங்க. அவங்களால அவங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருந்தால் கூட அதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்காது. ஸோ மெயினாக வந்து குவைட் நேச்சராக இருக்கவங்க வெளிப்படையாக எப்படி பேசுகிறது அப்படின்னு தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ஏன் பேச முடியல, அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து பயம், இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கமும் இருக்கும். ஸோ இந்த தயக்கம் மற்றும் பயத்தின் காரணத்தினால அவங்க ரைட்டுன்னு நினச்சா கூட ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருந்தாலும் ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா ரொம்ப அந்த பயம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம சொல்லி ஏதாவது தப்பாக சொல்லிட்டோம்னா எப்படி ஆகிடும், இல்லை மற்றவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எல்லாம் நம்மளை கேலி செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கவலையிலே இல்லை அப்படின்ற ஒரு தயக்கத்திலே அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப குவாய்ட்டாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்லேயும் இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்லேயும் இருக்கலாம், இல்லை ஜென்ரலாகவே சொசைட்டியில் ரொம்ப குவாய்ட்டாக இருக்கவங்க இந்த மாதிரி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதுக்குன்னு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் அவங்களுடைய திங்கிங் இருக்குது, அவங்களுடைய இன்டலெக்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த கம்யூனிகேஷனில் தான் அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, தடை வருது. அது வந்து அவங்க க்ரியேட் பண்ண தடை தான். இதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று வந்து அவங்க பை நேச்சர், அது அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு குவைட்டாக இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதுதான் அவங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோன். அது எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும் பார்த்தீங்களா. எனக்கு வந்து இப்போ அம்மாக்களுக்கு வந்து கிச்சன் வந்து அவங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோன். அவங்க வந்து கிச்சனில் வந்துட்டு என்ன வேணால் அவங்க பண்ணலாம், சமைக்கிறது அதெல்லாம் வந்து அவங்களோட கம்ஃபர்டபுள் ஜோன். அவங்க வந்துட்டு அதை பற்றி எவ்வளோ ரெசிபி கேட்டிங்கன்னா என்ன வேணால் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த கேட்டோன்னா அவங்களுக்கு தெரியாது. அது எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும். சில பேருக்கு குவைட்டாக இருக்கிறது கம்ஃபர்டபுள் ஜோன். சில பேர் வந்து சில பேர்கிட்ட தான் அவங்க கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாங்க. சில பேரோட நேச்சர் ரொம்ப வெளிப்படையாக இருக்கவங்க என்ன பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் யார்கிட்ட ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க. அது அவங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோன். இப்போ இந்த நேச்சர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, அதாவது இந்த அமைதியாக ரொம்ப குவைட்டாக இருக்கவங்களுடைய நேச்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்க ஏன் அந்த மாதிரி ஆகுறாங்கன்னா, ஃபஸ்ட் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த இது இருந்திருக்கலாம். இல்லை ரெண்டாவது காரணம், அவங்க வந்து சின்ன வயசுல அவங்க நல்லா பேசுகிறவங்களா இருந்திருக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய சப்ரெஷன், அது மற்றவங்களுடைய கண்ட்ரோல் மூலமாக, இப்போ அம்மா அப்பா வந்து ரொம்ப பேசுகிற, நீ பெரியவங்க முன்னாடி பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாதுன்னு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த குழந்தை எப்பெல்லாம் சொல்லும் போது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா, அப்போ அந்த பயம் இல்லை அந்த கண்ட்ரோல்னால கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சரி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சப்ரெஷனில் கொண்டு வந்துருவாங்க. அவங்களே அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணிடுவாங்க, தன்னுடைய கருத்துக்களை அவங்க சப்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன வந்து பெருசாக ஆனாலும் அடல்ட் ஆனாலும் அவங்களால அந்த உள்ளுக்குள்ளே க்ரியேட் ஆன அந்த சைல்டுஹுட் மெமரி, அந்த உள்ளுக்குள்ளே க்ரியேட் ஆன பாதிப்புனால அவங்களால பெரியவங்களால கூட என்ன பண்ண முடியாது, ஃப்ரீடம் கிடைச்சாலும் அவங்களால தன்னோட கருத்துக்களை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சப்ரெஷன் வந்து ஒரு பழக்கமாக க்ரியேட் ஆயிடுச்சு சைல்டுஹுட் காரணத்தினால. இது ஒரு காரணம். மூன்றாவது வந்துட்டு அவங்க வந்துட்டு மற்றவங்களுக்காக ரொம்ப யோசிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கணும், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒரு பெரிய சண்டையாகி, இல்லை ஏதாவது அவங்க எதிர்பார்க்காத லெவலுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்க அன்னைக்கு முடிவு பண்ணுவாங்க, இனிமேட் நான் எதுவும் அவ்வளோ பேச மாட்டேன், நான் வந்து ரொம்ப கம்மன் தான் இருப்பேன், இனிமேட் வந்து ரொம்ப குவைட்டாக இருப்பேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஏதாவது பெரிய பிரச்சனை நடந்து அதனால கூட என்ன பண்ணியிருப்பாங்க, சில பேர் அந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவ் கேரக்டர்லேருந்து இந்த மாதிரி குவைட் கேரக்டராக மாற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பெரிய சோகம் நடந்துச்சு லைஃப்பில், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, ரொம்ப ஏதாவது ஒரு இழப்பு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டீப் சோகம் லைஃப்பில் கிடச்சிருச்சு அப்படின்னா, இல்லை நஷ்டம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருந்து ரொம்ப படபடன்னு பேசி ரொம்ப ஆக்டிவாக இருந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயம் அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு ட்ராஜடி நடந்திருக்கும், அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்க, அப்படியே அவங்க கேரக்டர் வந்து மாறிடும். ஸோ இதுவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டிப்பிக்கலாக பார்ப்பீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி சில கேர்ள்ஸ் வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க, அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப குவைட் நேச்சராக மாறிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் வந்து நிறைய வந்து அதே போல் தான் வயசு வயசா சில பாய்ஸ் வந்து இல்லை ஆண்கள் வந்து ரொம்ப பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை அதுக்கப்புறம் என்ன ஆயிடுவாங்க, கல்யாணத்து முடிச்சு ரொம்ப குவைட் ஆகிடுவாங்க, பொறுப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க, பொறுப்பு வந்தால் ரொம்ப பேசுறது கம்மி. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஜென்ரலாக இந்த மாதிரி எந்த காரணம் இருந்தாலும் சரி, நம்ம வந்து எப்போவுமே ஆக்டிவாக பேசிகிட்டே இருக்கணுன்றது அவசியம் இல்லை. நம்ம ஆன்மீகத்தில் என்ன கற்றுக்குறோம், இல்லை ஜென்ரலாகவே நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எப்போ தேவையோ அப்போ நம்மளுடைய கருத்துக்களை நம்ம வந்து ஓப்பனாக தைரியமாக சொல்கிறதுக்கு நம்மளுக்கு சக்தி இருக்கணும். அட் the same time எப்போ நம்மளுக்கு பேசக்கூடாதோ, எப்போ நம்ம குவைட்டாக இருக்கணுமோ அப்போ நம்ம குவைட்டாக இருக்கணும். இதுதான் வந்துட்டு ஜென்ரல் நம்ம பேலன்ஸ்ட் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்போவுமே பேசிகிட்டு இருக்கவங்களும் வந்துட்டு பிரச்சனையில் மாட்டுவாங்க, எப்போவுமே பேசாமல் இருக்கவங்களும் பிரச்சனையில் மாட்டுவாங்க. ஆனால் நம்மளுக்கு தேவையான விஷயம், லைஃபுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எங்கே நல்லா பேசணுமோ, எல்லாரும் மீட் பண்ணும் போது, இல்லை ஒரு மீட்டிங்கில் போகிறோம், இல்லை ஒரு கேதரிங்கில் போகிறோம் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் நம்ம சகஜமாக பேசணும், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கணும், எங்கே நம்ம தைரியமாக நம்மளோட கருத்துக்களை சொல்லணுமோ அங்கே சொல்லணும். இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப தேவை. அதே போல் எங்கே சில இடங்களில் நம்ம வந்துட்டு ரொம்ப ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த விஷயம் நம்ம வந்து அமைதியாக இருந்தால் நம்மளுக்கு நல்லது, இல்லை ஒருத்தவங்க கோவப்படாமல் நம்ம அமைதியாக இருந்தால் நல்லதுன்னு அந்த சமயத்தில் நம்ம அமைதியாக இருக்கணும். ஸோ இந்த ஒரு குவாலிட்டி நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து லைஃப்பில் தேவை, இந்த ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறது. இன்றைக்கி நம்ம பார்க்கறது வந்து அமைதியாக இருக்கவங்கள, ரொம்ப குவைட்டாக இருக்கவங்க எப்படி பேசலாம் அப்படின்னு தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த பயத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து டெலீட் பண்ணணும் உள்ளுக்குள்ளே.
இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஃப்ரீடம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த பயத்தை நீக்கணும். இந்த மாதிரி என்னை யார் என்ன சொன்னாலும் கவலை கிடையாது. ஏன்னா நான் வந்து என்னோட கருத்துக்களை நான் சொல்ல போகிறேன். எப்படி அவங்கவுங்க கருத்துக்களை சொல்கிறாங்களோ அதே போல் என்னோட ஃபீலிங்ஸை என்னோட கருத்துக்களை நான் சொல்லுவேன். மனசில் வந்து ஃபஸ்ட் நம்ம வைக்கணும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா எடுத்தோடனே வந்துட்டு உடனே பேசுனது சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு நம்ம வந்து இந்த எதிர்பார்ப்பை வந்து குறைச்சிடணும். இந்த மாதிரி அவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க நெகட்டிவாக சொன்னால் கூட பரவாயில்ல, அவங்க என்னை வந்து தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, அதில் என்ன இருக்குது, அவங்க நினச்சா நினச்சிட்டு போட்டுமே. இப்போ நான் வந்து என்னோட கருத்து சொல்லும் போது எனக்கு சந்தோஷம் கிடைக்குது, எனக்கு வந்து ஃப்ரீ, எனக்கு என் மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குதுல்ல, ஓகே நான் என்னுடைய ஃபீலிங்கை சொன்னேன், இல்லை நான் வந்து தைரியமாக பேசினேன் அப்படின்ற எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும்ல, அதுதான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர மற்றவங்க நம்மளை தப்பாக பேசுவாங்களோ, இல்லை மற்றவங்க நம்ம பின்னாடி பேசுவாங்களோ, மற்றவங்க நம்மளை பற்றி கிண்டல் அடிப்பாங்களோ, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு கருத்தையும் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ரெண்டு பிலீஃப் சிஸ்டத்தையும் நான் ஃபஸ்ட்டு வந்து பிரேக் பண்ணணும். இந்த மாதிரி பயம் மற்றும் மற்றவங்களுடைய எதிர்பார்ப்பு, மற்றவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம் அந்த எக்ஸ்பெக்டேஷன், எல்லாரும் நான் பேசும்போது வந்து என்ன எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ற எதிர்பார்ப்பை நான் வந்து எடுத்துடணும். ஸோ இதுக்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ டெய்லி நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கவங்ககிட்ட நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு நல்லா ஓப்பனாக நீங்கள் பேச ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேசாதவங்க கிட்ட இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்கள் கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்லியாக இல்லை ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கான்ஃபிடண்டாக இருக்கக்கூடிய விஷயம், நீங்கள் வந்து சரி இந்த விஷயம் எனக்கு வந்து ஸ்ட்ராங்கு, இந்த பொலிட்டிக்ஸ் பற்றி நான் நல்லா பேசுவேன், இல்லை எனக்கு இந்த நாட்டு நிலவரம் பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், இல்லை எனக்கு ரெசிபீஸ், இந்த கிச்சன் ரெசிபீஸ் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு எந்த டாபிக் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ அந்த டாப்பிக்கை நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரம் பேசணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து பேசி பார்க்கலாம். இல்லை ஜஸ்ட் ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஜென்ரலாக நீங்கள் வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிக்கலாம், நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம் நீங்கள் பேசுகிறத. இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு குரூப், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் நீங்கள் வந்து பேசணும். ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். நான் தப்பாக பேசினா கூட பரவாயில்ல, நான் வந்து எதாவது உளறுனா கூட பரவாயில்ல, நான் வந்து எல்லாம் கரெக்டாக பேசணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு தைரியமாக நான் ஃபஸ்ட்டு யாருக்காக நான் பேசுகிறேன், யாருக்காகவும் நான் பேசுகிறதில்ல, எனக்காக தான் நான் பேசுகிறேன், என்னோட கருத்தை நான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு ஹியூமன் பீயிங், எனக்கு ஃப்ரீடம் இருக்குது நான் சொல்கிறதுக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாரும் பேசும்போது நானும் பேச போகிறேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் நான் வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லாருக்கிட்டையுமே ஒரு தெரியாதவங்க கிட்ட பேசுறது இல்லை பெரிய குரூப் கிட்ட பேசுறது, அது கூட வந்து பழக்கத்தை வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு ஹேபிட் நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரியேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு பழக்கமாகிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பேசுகிறது வந்து ஒரு ஈஸியான விஷயமா இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். மூன்றாவது என்ன அப்படின்னா ரிஹர்சல் பண்ணலாம். அதாவது நம்ம வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு, அதை சொல்லுவாங்க மிரரில் நீங்கள் கண்ணாடி பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. இல்லை நீங்கள் வந்துட்டு மனசுக்குள்ளே கொஞ்சம் யோசிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் பேசலாம் இந்த டாபிக் பற்றி. ஸோ இன்னொன்று வந்துட்டு அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் பேசுறதுக்கு வந்துட்டு மக்களோட ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நான் டெய்லி வந்து யார்கிட்ட பேச போகிறேன். இப்போ நீங்கள் ரொம்ப குவைட் நேச்சர், நீங்கள் யாருக்கிட்டையுமே பேச மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்டயாவது புதுசாக போய் பேசி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம். இப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க இல்லை ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு ஆள் ஒருத்தர்கிட்ட, ஒரு நீங்கள் பேசாத ஒருத்தர்கிட்ட சூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருந்துச்சு உங்கள் நாள், என்ன நடந்துச்சு, ஏதாவது டாபிக் உங்கள் ஆஃபீஸில் இந்த ப்ராஜெக்ட் அதை பற்றி ஜென்ரலாக என்ன பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். அப்புறம் மீட்டிங்ஸ்லலாம் பேசுகிற மாதிரி இருக்குது, இல்லை வந்து நீங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், ரிஹர்சல் பண்ணி பேசணும். இன்னொன்று என்னென்னா, நான் சொல்லக்கூடிய மேட்டரில் நான் எவ்வளோ தூரம் கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும் அவ்வளோ தூரம் எனக்கு பயம் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை டெலீட் பண்ணணும். மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதை நான் எடுத்துடணும். நான் என்னை பற்றி என்ன நினைக்கணும் அதுதான் எனக்கு இம்பார்ட்டண்ட்டு. என்னோட மனசு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்க மனசு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்காது. ஆனால் என்னோட மனசு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துச்சுன்னா எனக்கு எப்போவுமே எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸை எனக்கு கொண்டு வரும், என்கிட்ட இருக்க சக்தி அதை வெளியே கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் நான் ஞாபகம் வச்சு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்னா கண்டிப்பாக என்னாலையும் வெளி போகாமல் எனக்கு என்னோட கருத்துக்களை என்னால் மற்றவங்களுக்கு வெளிப்படையாக நான் என்னால் வந்து தெரிவிக்க முடியும். ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி. நன்றி, வணக்கம்.